பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல உண்மை உடற்புகள் வாழ்வில் குளரட்டும் ஆண்டவர் வந்தமை தருவது வந்து ஆண்டவர் வாழ்வு தருவது அல்லேலூயா திருத்தூதர் பணிகள் இருபத்தி இரண்டு பதிமூன்று அவர் என்னிடம் வந்து அருகில் நின்று சகோதரர் பவுலே மீண்டும் பார்வை அடையும் என்றார் அந்நேரமே நான் பார்வை பெற்று அவரை பார்த்தேன் கண் பார்ப்பதை மனம் விரும்புகிறது மனம் விரும்புவதை எண்ணம் செய்து முடிக்கிறது ஆசை பார்வை பாவத்தை பெற்றெடுக்கிறது ஆன்மீக பார்வை இறைவனின் திருவுலத்தை அறிய வைக்கிறது மனதை கட்டுப்படுத்துவது என்பது அலைகளில் போராடுவது அல்ல அலைகளை கடந்து ஆழ்கடல் அமைதியை அனுபவிப்பது ஆன்மீக பராமரிப்பு இல்லாது போனால் பார்வையில் குறைபாடு ஏற்பட்டுவிடும் பார்வை மங்கிப்போயிருந்தாலும் பார்வை மாறிப்போய் இருந்தாலும் தவறில்லை சரி செய்து கொள்ள தயாராயிருந்தால் போதும் நின்று கவனித்து வாழ்க்கையை மீளாய்வு செய்து சீரமைப்பு பணிகள் தேவைப்பட்டால் சரி செய்து மீண்டும் புதிய பார்வை பெற்று புனித வாழ்வு வாழ உடலும் உள்ளமும் ஒத்துழைக்கட்டும் கடவுளின் திருவுலம் அவர் தம் வாய்மொழி எதுவென கேட்டு அன்றாடம் வாழ்வை புதுப்பித்து கொள்வோம் மீண்டும் பார்வை பெறுவோம் நாம எஸ் சுவே என்னை தடுத்தாட்கொள்ளும் உம்முடையவராய் வாழ எஸ் என்னை தடுத்தாட்கொள்ளும் உம்முடையவராய் வாழ தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டுப் பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவையானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை ஆண்டவரே எங்கள் அன்பு நீசரே நலம் கொடுக்கும் நாயகனே எங்கள் நல்ல ஆயனே அருள் புழியும் ஆண்டவரே எங்கள் அன்பு நீசரே நலம் கொடுக்கும் நாயகனே எங்கள் நல்ல ஆயனே தவறிய ஆடுகளாய் உம்மை நோக்கி வந்த எங்கள் நல்ல மேப்பனாய் காத்து நின்ற தெய்வமே தவறிய ஆடுகளாய் உம்மை நோக்கி வந்தோம் எங்கள் நல்ல மேப்பனாய் காத்து நின்ற தெய்வமே நன்றி சுவே நன்றி சுவே நன்றி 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 is நன்றி செய்யா என் சாபங்கள் உடைத்தவரே நன்றி செய்யா நன்றி ஐயா நன்றி ஐயா எனக்காக மனு உருவில் வந்த ஏசையா என் உயிரை மீட்டவரே நன்றி செய்யா நன்றியே சுகே நன்றி ஏசுவே நன்றி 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 நல்ல ஏன் தீர்த்தவரே நன்றி செய்யா வார்த்தையாய் வந்தவரே நன்றி செய்யா புது வாழ்க்கையை தந்தவரே நன்றி செய்யா நன்றி ஐயா நன்றி ஐயா எனக்காக உன்னுயிரை தந்த ஏசையா என் உயிரை காத்தவரே நன்றி செய்யா நன்றியே சுகே நன்றியே சுகே நன்றி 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 நல்ல இயேசுவே நன்றி இயேசுவே நன்றி இயேசுவே நன்றி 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 நல்ல இயேசுவே ஏற்பொழியும் ஆண்டவரே எங்கள் அன்பு நேசரே நலம் கொடுக்கும் நாயகனே எங்கள் நல்ல ஆயனே ஆண்டவரே எங்கள் அன்பு நேசரே நலம் கொடுக்கும் நாயகனே எங்கள் நல்ல ஆயனே வழித்தவரிய ஆடுகளாய் உண்மை நோக்கி வந்தோம் எங்கள் நல்ல மேய்ப்பனாய் காத்து தெய்வமே வழித்தவறிய ஆடுகளாய் உண்மை நோக்கி வந்தோம் எங்கள் நல்ல மேய்பனாய் காத்து தெய்வமே நன்றியே சுகே நன்றி యేసువే నంది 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 నల్ల యేసువే నంది యేసువే నంది యేసువే నంది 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 నల్ల యేసు ுலகில் போல போலுலகிலும் நிறைவேறுகள் எங்கள் லஞ்சாட உணவை எங்களுக்கு தாழ் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்கள்